எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி மார்னிங் விலாக்லேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். காத்தால எழுந்து வந்து கோலம் போட்டாச்சு. சிம்பிளான கோலம் தான், ஸ்டார் கோலம். கோலால் தான் போட்டிருக்கோம். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் வந்து 8 இழைகள் கொண்ட ஒரு நெளி கோலத்தில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இனிமேல் தான் நம்ம வந்து காஃபி போடணும். ஒவ்வொரு நாள் இன்றைக்கி வந்து விலாகில் வந்து அடுத்தது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
அடுத்தது வந்து இன்றைக்கி மார்னிங் டிஃபன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எப்பவும் மாதிரி இட்லி தோசையாக இல்லாமல் இன்றைக்கி வந்து குழிப்பணியாரம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் குழிப்பணியாரம் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் வந்து தாளித்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து பொடி பொடியாக நறுக்கி இட்லி மாவில் வந்து சேர்த்துருக்கேன். அதாவது வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு தாளித்து கொட்டி அதில் வதக்கிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் வதக்கிட்டு இட்லி மாவில் சேர்த்து இந்த மாதிரி வந்து குழிப்பணியாரம் தான் இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து காத்தால பிரேக்ஃபாஸ்ட்டு டிஃபனுக்கு வந்து குழிப்பணியாரம் தான். அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கலாம். ரொம்பவே சூப்பரான குழிப்பணியாரம் வந்து நமக்கு ரெடி ஆகிடுது. நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். மேலாக ஒரு லிட்டு போட்டு மூடிட்டோம் அப்படின்னா ரெண்டு பக்கமும் சீக்கிரமாக வெந்துடும். சூப்பரான குழிப்பணியாரம் வந்து நமக்கு ரெடி ஆகிடுது.
அடுத்தது வந்து காஃபி ஆகிடுது. இனிமேல் தான் வந்து பூக்கள்லாம் பறிக்க போகிறோம். உங்கள்கிட்ட வந்து நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். எப்போவுமே காத்தால பார்த்தீங்கன்னா கிளி, குருவிகள், பறவைகள், அணில், காக்கா, குருவி இது எல்லாமே வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்து நிறைய வரும். தோட்டத்தில் வந்து மாமரம், வேப்ப மரம், இது மாதிரி மரங்கள்லாம், வாழை மரம், இந்த மரங்கள்லாம் இருக்கிறதுனால நிறைய வந்து பறவைகள், கிளிகள் இதெல்லாம் வந்து காத்தால 7, 7:30 மணிக்கிட்ட வரும். அதனால் தினமுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் அரிசி வந்து களைஞ்சி காம்பவுண்டு செவுத்து மேலே நான் வந்து வச்சுருவேன். அந்த மாதிரி வைக்கிற போது பறவைகளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். டெய்லியே வந்து காத்தால பூ பறிக்கும் போது இந்த மாதிரி காம்பவுண்டு மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சம் தனித்தனியாக அங்கங்கேயும் வந்து அரிசியை வந்து நல்லா களைஞ்சிட்டு அந்த மாதிரி கொஞ்ச நாழி ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வைக்கிற பழக்கம் உண்டு. இந்த மாதிரி வைக்கும்போது பறவைகள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். நம்மெல்லாம் பசிக்கிறது அப்படின்னா வந்து டெய்லியே பசிக்கிறது அப்படின்னு சொல்லி சாப்பாடு கேட்போம் இல்லையா? பறவைகள்லாம் யார்கிட்ட கேட்கும்? அதனால தினமும் நம்ம இந்த மாதிரி பறவைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி அரிசியெல்லாம் வைக்கிற போது அவளுக்கு வந்து பசியை வந்து நம்ம போக்கிற மாதிரி இருக்கும், நமக்கு புண்ணியமும் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால டெய்லியே இந்த மாதிரி வைக்கிற வழக்கம் உண்டு எனக்கு. நான் இதை உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன், மறந்துட்டேன். பட் இன்றைக்கி வந்து வைக்கிற போது உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த குயில் கத்துற சத்தம் வந்து ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். இந்த மாதிரி பறவைகள், கிளிகள் இதனுடைய சத்தம்லாம் கேட்குற போதே மனசுக்கு ரொம்பவே ரம்யமாகவும் ரொம்ப ரொம்ப மன நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அடுத்தது வந்து இன்றைக்கி விலாகில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நான் வந்து சாமிக்கு வைக்கிற செம்பருத்தி பூ இருக்குது இல்லையா, இந்த மாதிரி சாண்டல் கலர் செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் வந்து ஒத்த செம்பருத்தி பூ வந்து ரெட் கலர் இருக்கும் இல்லையா, அந்த செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் பன்னீர் ரோஜா, இதெல்லாம் வந்து வெயிலில் காய வச்சு குழந்தைக்கு குளியல் பொடியில் சேர்த்துக்கிறதுனால ரொம்பவே வந்து ஸ்கின் ரொம்ப நல்லாயிருக்கும். செம்பருத்தி வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, தலைக்கும் தேய்ச்சிக்கலாம். அதனால் இந்த காய்ந்த சாமிக்கு வச்ச புஷ்பங்கள்லாம் வந்து நான் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் பவுடர் பண்ணி குளியல் பொடிக்கு வந்து சேர்த்துக்கிறதுனால இந்த மாதிரி யூஸ் பண்ணிப்பேன். அடுத்தது வந்து மருதாணி விதையும் வந்து கொஞ்சம் பறிக்க போகிறோம், பார்க்கலாம். மருதாணி செடியிலேருந்து காய்கள் எல்லாமே பறிச்சாச்சு. பாருங்கள், மருதாணி காய் வந்து மணத்தக்காளி காய் மாதிரியே இருக்கும். எவ்வளோ காய்கள் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் 1-2 இலைகள் இருக்குது. இந்த மருதாணி இலையெல்லாம் பறித்து நான் வந்து இன்றைக்கி கையில் இட்டுக்க போகிறேன். மருதாணி ரொம்ப நாள் ஆச்சு. வெயில் நாளில் வந்து இந்த மாதிரி நம்ம அடிக்கடி மாதத்தில் ஒரு தடவை மருதாணி இட்டுக்கிற போது உடம்பு வந்து உஷ்ணம் தணிஞ்சிரும், நல்ல சூடு தணிஞ்சு நமக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியம். மருதாணி காய் பார்க்கல அப்படிங்கிறவ வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மருதாணி காய் வந்து நம்ம செடியிலே விட்டுட்டோம் அப்படின்னா இது வந்து காஞ்சி மருதாணி விதையாக மாறிடும். இதை வந்து சாம்பிராணி போடும்போது நம்ம சாம்பிராணியில் இந்த மருதாணி விதையை வந்து பொடி பண்ணியும் போடலாம், அப்படியே போடலாம். அப்படியே முழுசாக போடும்போது ஒரு மாதிரி வந்து நல்லா டப் டப்னு வெடிக்கும். அந்த மாதிரி வெடிக்கிற போது கண் திருஷ்டியெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாள். மருதாணி விதை வந்து கண் திருஷ்டிக்கு அவ்வளோ வசதியான ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒரு பொருள் வந்து கடையிலே கிடைக்குமான்னு தெரியல. அதனால் மருதாணி விதை கிடச்சிது அப்படின்னா மிஸ் பண்ணாதீங்க. அதை வாங்கி நீங்கள் வந்து அதை பறித்து காய வச்சுருங்க. காய வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி சாம்பிராணி போடும்போது அதில் வந்து குங்குலியம் இருக்கும் இல்லையா, அதோடு சேர்ந்து இதையும் வந்து நம்ம வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய குங்குலியத்தையும் சேர்த்து சாம்பிராணி கூட இந்த மருதாணி விதை போடும்போது வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம செடியிலே இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து போன வாரம் கிட்ட ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அரிய வகை பூ அப்படின்னு சொல்லிட்டு. காசு கொடுத்தா கூட கடையில் கிடைக்காது மருதாணி பூ. அதெல்லாம் வந்து சுவாமிக்கு வைக்கலாம். சுவாமிக்கு வைக்கும்போது ரொம்ப ரொம்ப விசேஷம் மருதாணி பூ. தேங்காய் எண்ணெய் காய்ச்சும் போது கூட அதில் மருதாணி பூ போட்டு காய்ச்சலாம். அப்படி நம்ம கொஞ்சம் பறிக்க முடியாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த பூக்கள் எல்லாமே இந்த மாதிரி காய்களாக மாறிடும். பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக காய் வந்து நன்னா வளைஞ்சிருக்கு. இந்த கூடை ஃபுல்லாக வந்து காய் பறிச்சிருக்கேன். இதில் இருக்க இலைகள்லாம் பறிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் மருதாணியும் பறித்து அதோடு சேர்த்து நான் வந்து மருதாணி அரைச்சி கையில் இட்டுக்கலான் இருக்கேன். ரொம்ப நாளாச்சு அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து மருதாணி காய்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் மருதாணி காய் கிடச்சிதுன்னா அதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. பறித்து காய வச்சு இந்த மாதிரி சாம்பிராணிக்கு பயன்படுத்துங்க.
அடுத்தது நம்ம மரத்தில் வந்து எலுமிச்சம்பழம் தான் பறிக்க போகிறோம். பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சம் வந்து அடிக்கடி மழை பெய்யறதுனால கொத்து கொத்தாக இருக்குது காய்கள். கொஞ்சம் ஒரு சிலதெல்லாம் ரொம்ப பிஞ்சியாக இருக்குது. கொஞ்சம் பெருசாக இருக்கிற வரைக்கும் பழங்களாக இருக்கிறதும் கொஞ்சம் பெருசாக இருக்கிற வரைக்கும் நான் பறிச்சிக்கலான்னு இருக்கேன். உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். கிட்டக்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து அதை தான் நம்ம வந்து பறிக்க போகிறோம். தினமுமே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி குரங்கு அணில் இதெல்லாம் வந்து மரத்தில் ரொம்பவே அதம் பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா எல்லாம் பறித்து கீழே போட்டுருது. ஸோ ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்றா கீழே விடுறது. அதனால் இப்போ இன்றைக்கி நானே வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறத வந்து பறிச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் பழங்கள்லாம். இப்போ வந்து நான் பறிக்க போகிறேன். அதையும் வந்து நம்ம பறிச்சுட்டு இன்றைக்கி விலாகில் பார்க்கலாம்.
அடுத்தது இன்றைக்கி விழாக்கில் வந்து என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதம் பருப்பு மகா நைவேத்தியத்துக்காக பருப்பு எடுத்து வச்சுட்டு, எப்போவுமே சாமி நைவேத்தியத்துக்கு சாதம் பருப்பு வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு காக்காய்க்கு சாதம் வைக்கணும் அப்படிங்கிறதுனால சாதம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து முள்ளங்கி சாம்பார், முள்ளங்கியும் தக்காளியும் போட்டு சாம்பார் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய் வந்து தேங்காய் போட்டு கறி, அவரைக்காய் தேங்காய் போட்டு கறி, முள்ளங்கி சாம்பார், சாதம் பருப்பு, இதுதான் வந்து இன்றைக்கி சமையல். அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து நம்ம செடியிலேருந்து மருதாணியும் வந்து பறிச்சுன்னு வந்தாச்சு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். மருதாணி வந்து வாசல்லையும் வந்து வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, வாசலில் வச்சுருக்கிறது வந்து மரம் மாதிரி இருக்கும். அதில் தான் வந்து உங்கள்கிட்ட காமிச்ச வந்து மருதாணி விதைகள் அந்த காய்கள்லாம் பறிச்சுன்னு வந்தேன், உங்கள்கிட்ட காமிச்சேன் இல்லையா அது. அதுக்கப்புறம் வந்து சைடில் வந்து தொட்டியில் வச்சுருக்கேன். இது வந்து செடி வகையை சேர்ந்தது, மரம் இல்லாமல் செடி வகையை சேர்ந்தது. இந்த மருதாணியுமே வந்து ரொம்ப அரக்கு மாதிரி ரொம்ப சூப்பராக பிடிக்கும். நம்ம வீடியோவில் வந்து மருதாணி வந்து பிடிக்காத அதாவது நல்லா கையில் செவக்காத மருதாணி கூட எப்படி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அதுக்கான டிப்ஸும் கொடுத்துருக்கேன், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்கேன். நான் மறுபடியும் வேணால் இன்னொரு தடவை உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து எலுமிச்சம்பழம் பறிக்க போகிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி எவ்வளோ சூப்பராக காய்ச்சிருக்கு பாருங்கள். நல்ல பெரிய பெரிய பழமாக இருக்குது பாருங்கள். ஒரு சிலது மட்டும் பழமாக இருக்குது, மீதியெல்லாம் வந்து காயாக இருக்குது. சரி, காயாக இருந்தாலும் பரவாயில்ல பறிச்சிடலாம், ஆனால் பெருசாகிடுது அப்படிங்கிறதுனால எல்லாத்தையுமே வந்து பறிச்சுட்டேன். இந்த காய்கள்லாம் நம்ம வந்து அப்படியே ஒரு 4 நாள் கிட்டே அப்படியே மூடி வச்சிட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்து நல்லா பழுத்துரும். இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா கூட நமக்கு வந்து இது ஒரு வாரத்தில் வந்து நல்லா பழமாயிடும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்குது. இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து சின்ன சின்ன செடிகளாக இருந்தால் கூட நம்ம வந்து அறுவடை பண்ணும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு சின்ன செடியோ பூவோ காயோ எதுவாக இருந்தாலுமே நம்மளே வளர்த்து நம்ம வந்து பறிக்கிற போது அதோடைய சந்தோஷம் தனி தான். அறுவடை பண்ணும்போது இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்னெல்லாம் அறுவடை பண்ணியிருக்கோம், வந்து எலுமிச்சம்பழம் இதெல்லாம் பறிச்சிருக்கோம், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்களும் இந்த மாதிரி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் படித்து தெரிஞ்சுக்கிறேன். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.